என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, இதை நீ பார்ப்பது தற்செயல் அல்ல. அவசரப்பட்டு இதை தள்ளிவிட்டு போய்விடாதே. ஏனென்றால் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு உன் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரப்போகிறது. உன்னை தேடி நான் வந்திருக்கிறேன். உன் தகப்பனாகிய நான் உன்னோடு பேச விரும்புகிறேன். உன் மனதிற்குள்ளிருக்கும் பயம், கலக்கம் எல்லாவற்றையும் என்னிடம் சொல்லிவிடு. இது உனக்கும் எனக்குமான நேரம். என் செல்ல பிள்ளையே, உன் மனசு ரொம்ப பாரமா இருக்குன்னு எனக்கு தெரியும். ராத்திரி படுத்தா நிம்மதியா தூக்கம் வரல. எதை நினைச்சாலும் பயமா இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருதேன்னு எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. ஆனா உனக்குள்ள ஒரு நடுக்கம் இருக்கு. போன வருஷம் மாதிரியே இந்த வருஷமும் கஷ்டத்திலேயே போயிருமோ? கடன் பிரச்சனை தீருமா? என் பிள்ளைகளோட எதிர்காலம் என்ன ஆகும்? என் உடல்நிலை சரியாகுமான்னு ஆயிரம் கேள்விகள் உன் மனசுல ஓடிக்கிட்டு இருக்கு. வெளியில சொல்ல முடியல, உள்ளுக்குள்ளேயே அழுதுகிட்டு இருக்க. மகனே, மகளே, உன் கண்ணீரை நான் பார்த்தேன். நீ தனிமையில இருக்கிறப்போ ஆண்டவரே எனக்கு ஏன் இந்த சோதனைன்னு நீ கதறின சத்தம் என் காதுல விழுந்துச்சு. நீ தனியா இல்ல, நான் உன் கூடவே இருக்கேன். மனுஷங்க உன்னை கைவிடலாம், ஆனா நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். தாயின் கருவில் நீ உருவாகும் முன்னே நான் உன்னை தெரிந்து கொண்டேன். வெட்கப்படாதே, நீ என் பிள்ளை. இப்போ உன் பயத்தை போக்க என்னுடைய வார்த்தையே உனக்கு தர்றேன். வேதத்துல நான் சொன்ன வாக்குறுதிகள் எல்லாம் உனக்காகத்தான். ஏசாயா நாப்பத்தி ஒன்னு பத்துல நான் என்ன சொல்லியிருக்கேன் தெரியுமா? நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தெய்வம். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலதுகரத்தினால் உன்னை தாங்குவேன். கேட்டியா என் பிள்ளையே? நான் உன்னை தாங்குவேன் என்று வாக்கு கொடுத்திருக்கேன். அப்புறம் ஏன் நீ கலங்குற? வரப்போற இரண்டாயிரத்து இருபத்தி ஆறுல எந்த பிரச்சனையும் உன்னை தாங்க முடியாது. ஏன்னா நான் உன் வலது கையை பிடிச்சிருக்கேன். உன் எதிர்காலத்தை நினைச்சு நீ கவலைப்படுற. ஆனா எரேமியா இருபத்தி ஒன்பது பதினொன்றுல நான் சொன்னதை ஞாபகப்படுத்தி பாரு. உங்களுக்கு ஒரு எதிர்காலத்தையும் நம்பிக்கையையும் கொடுக்கும்படி நான் உங்களைப் பற்றி நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன். அவைகள் தீமைக்கல்ல, சமாதானத்துக்கேதுவான நினைவுகளே. என் அன்பு மகனே, உனக்காக நான் வச்சிருக்கிற திட்டம் ரொம்ப பெருசு. உன் வாழ்க்கை இப்படியே போகாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உனக்கு ஒரு ஆசீர்வாதமான வருஷமா இருக்கப் போகுது. உன் சோகமெல்லாம் சந்தோஷமா மாறப்போகுது. சில சமயம் உனக்கு தோணுது, நான் பாவம் செஞ்சிட்டேன், ஆண்டவர் என்னை மன்னிப்பாரான்னு. என் அன்பு மகளே, மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு விலக்கினார். நான் உன் பாவங்களை மன்னிச்சிட்டேன். நீ இனிமே குற்ற உணர்வோட இருக்க வேண்டாம். என் ரத்தத்தால உன்னை கழுவி சுத்திகரிச்சிருக்கேன். நீ எனக்கு பிரியமான பிள்ளை.
உனக்கு விரோதமா மனுஷங்க பேசுறத நினைச்சு நீ வருத்தப்படுற. உன்னை அழிக்க சதி செய்யறாங்களேன்னு பயப்படுற. ஆனா ஏசாயா ஐம்பத்தி நான்கு பதினேழுல நான் ஒரு உறுதியான வாக்கை உனக்கு தந்திருக்கேன். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காது போகும். உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய். பாத்தியா, யாரும் உன்னை ஒன்னும் பண்ண முடியாது. மந்திரவாதம், பில்லி சூனியம் எதுவும் உன்னை நெருங்காது. ஏன்னா நீ என் பாதுகாப்பு வளையத்துக்குள்ள இருக்க. உன் உடல் பலவீனத்தை நினைச்சு நீ சோர்ந்து போயிருக்க. நாள்பட்ட வியாதி உன்னை வாட்டுது. ஆனா நான் சொன்னேன், நானே உன் பரிகாரமாகிய கர்த்தர். என் தழும்புகளால் உனக்கு சுகம் உண்டு. இப்பவே என் சுகமளிக்கும் வல்லமை உன் சரீரத்துல பாயுது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீ ஆரோக்கியமாயிருப்ப. மருத்துவரால கைவிடப்பட்டதை கூட நான் சரி செய்வேன். பணக்கஷ்டம் கழுத்தை நெரிக்குதேன்னு நீ கலங்குறது எனக்கு தெரியும். ஆனா என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவை எல்லாம் கிறிஸ்து இயேசுவைக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். உன் குறைவுகளெல்லாம் நிறைகிற நேரம் வந்துடுச்சு. நீ கடன் வாங்குற கையில்ல, கடன் கொடுக்கிற கையா மாறப்போற. வானத்தின் பலகணிகளை திறந்து இடம் கொள்ளாமல் போகும் மட்டும் உனக்கு ஆசீர்வாதத்தை வாரி வழங்குவேன். என் அன்பு மகனே, நொறுங்குண்ட இருதயமுள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபத்திலிருந்து நறுங்குண்ட ஆவியுள்ளவர்களை ரட்சிக்கிறார். உன் இதயம் உடைந்து போயிருக்கும்போது நான் உனக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கேன். உன் காயங்களை கட்டி உனக்கு மருந்து போட நான் காத்துக்கிட்டு இருக்கேன். உன் கண்ணீர் எதுவும் வீணா போகாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான் உனக்கு ஒரு புது ஆரம்பத்தை தரப்போறேன். வெட்டுக்கிளிகளும் பச்சை புழுக்களும் பட்சித்த வருஷங்களின் விளைவை உனக்கு திரும்ப அளிப்பேன். நீ இழந்த வருஷங்கள், இழந்த சந்தோஷம், இழந்த பணம் எல்லாத்தையும் நான் உனக்கு திருப்பிக் கொடுப்பேன். அதுவும் ரெட்டிப்பா திருப்பிக் கொடுப்பேன். நீ வெட்கப்பட்ட அதே இடத்துல உன்னை தலை நிமிர வைப்பேன். உன் குடும்பத்துல சமாதானம் இல்லையேன்னு நீ ஏங்குற. நான் சொன்னேன், சமாதானத்தை உங்களுக்கு வைத்துப் போகிறேன். என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். அந்த தெய்வீக சமாதானம் இப்பவே உன் வீட்டுக்குள்ள இறங்குது. சண்டை சச்சரவுகள் மறையப் போகுது. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை வரும். உன் பிள்ளைகள் உனக்கு கீழ்ப்படிவாங்க. உன் வீடு ஒரு குட்டி பரலோகமா மாறப்போகுது. மகளே, சங்கீதம் தொன்னூற்றி ஒன்றுல சொன்ன பாதுகாப்பு உனக்கு உண்டு. உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவான். நீ என் நிழல்ல இருக்க. கொள்ளை நோயோ விபத்தோ ஆபத்தோ உன் கூடாரத்தை அணுகாது. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். உன் பாரத்தை எல்லாம் என் பாதத்தில இறக்கி வைத்துவிடு. நீ சுமந்தது போதும், இனிமே நான் சுமக்கிறேன்.
இப்ப கொஞ்சம் கண்களை மூடி என் சமூகத்தில அமைதியாயிரு. என் பிரசன்னம் உன்னை சூழ்ந்து கொள்வதை உணர். Deep breath. உன் பயமெல்லாம் விலகிப் போறத நீ உணருவ. உன் மனசுல ஒரு பெரிய அமைதி வருது. அது உலகம் தர முடியாத அமைதி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உனக்கு வெற்றியின் வருஷமா இருக்கப் போகுது. இதுவரைக்கும் இருந்த தடைகளெல்லாம் உடையப் போகுது. மூடின கதவுகள் திறக்கப் போகுது. மகனே, நான் உனக்குள்ள ஒரு புது பலத்தை தர்றேன். கழுகை போல உன் இளமை திரும்ப வாழ வயதாகும். நீ ஓடினாலும் களைப்படைய மாட்டாய், நடந்தாலும் சோர்ந்து போக மாட்டாய். உனக்கு விரோதமா இருந்தவங்க எல்லாம் உனக்கு சாதகமா மாறுவாங்க. நீ தொடுவதெல்லாம் துலங்கும். என் அன்பு பிள்ளையே, இந்த வார்த்தைகளெல்லாம் உன் வாழ்க்கையில நடக்கும்னு நீ நம்புறியா? விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். நீ விசுவாசிச்சா தேவனுடைய மகிமையைக் காண்பாய். கடைசியா உனக்கு ஒரு ஆசீர்வாதத்தை சொல்றேன். கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி உன்மேல் கிருபையாயிருக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரசன்னமாக்கி உனக்கு சமாதானம் கட்டளையிடக் கடவர். என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, தைரியமாயிரு. நான் உலகத்தை ஜெயிச்சேன், நீயும் ஜெயிப்ப. இந்த வார்த்தைகளை உன் இருதயத்துல ஆழமா பதிவு பண்ணிக்கோ. எப்பெல்லாம் பயம் வருதோ அப்பெல்லாம் இந்த வசனங்களை சொல்லி ஜெபம் பண்ணு. நான் உன் பக்கத்திலேயே இருப்பேன். இந்த வார்த்தைகள் உன் மனசுக்கு ஆறுதலா இருந்தா, இந்த ஆசீர்வாதங்களை நீ ஸ்வீகரிச்சுக்க விரும்பினா, உன் விசுவாசத்தை உறுதிப்படுத்துற விதமா ஒரு ஆமேன் சொல்லு. நீ சொல்ற அந்த ஆமேன் பரலோகம் வரைக்கும் கேட்கட்டும். என் சமாதானம் உன்னோடு இருப்பதாக. ஆமேன்.